ஹர ஹர நம பார்வதி பதஜே. தென்னாடுடைய சிவனே போற்றி, ஏகம்பத்துரையுந்தாய் போற்றி, பாகம் பெண்ணுரு ஆனாய் போற்றி, ஆரூர் அமர்ந்த அரசே போற்றி, திருவையாரா போற்றி போற்றி, காவாய் கனகத்திரளே போற்றி. இன்று நன்று, நாளை நன்று, என்று நன்று அப்படின்னு ஞானசம்பந்தரனால புகழ்ந்துரைக்கப்பட்ட வேத்திரவனம்னு சொல்லக்கூடிய திருக்கோடிக்காவல் அற்புதமான க்ஷேத்திரம் இது. திருக்கோடிக்காவல் பஞ்சகா க்ஷேத்திரத்துல ஒண்ணு. பஞ்சமகாபாதகங்கள் நீங்குவதற்குண்டான க்ஷேத்திரத்துல இது ஒண்ணு. இந்த காணு சேர்த்து இருக்கக்கூடிய க்ஷேத்திரத்துலலாம் அற்புதம்னு பேர். சுவாமி எப்படி இருப்பார், சுவாமியினுடைய ரூபம் என்ன, சுவாமி எப்படி நாம உணரலாம், இது எல்லாமே இதை கடந்து இருக்கக்கூடிய க்ஷேத்திரமா அது இருக்கு. இந்த பஞ்சகா க்ஷேத்திரத்துல பண்ணக்கூடிய மந்திரங்கள் ஜபங்கள் பல கோடி சித்தியாருது. இவ்வளவுதான் அறிய முடியாது. சில க்ஷேத்திரங்கள்ல மந்திரத்தை சொல்றதே அதற்கு மந்திரத்துக்கு உண்டான பலன் மனசு அப்படியே ஒருநிலைப்பட்டுரும், ஏகாக்கிர சிந்தனை ஏற்படும். சிதம்பரத்துல சன்னதியில போய் நடராஜரை பார்த்த பிற்பாடு, அந்த குஞ்சித பாதத்தை தரிசனம் பண்ண பிற்பாடு மனசுல ஒரு ஆத்மானுபூதி கிடைக்கும் பத்தேலா, அது மாதிரியான ஒரு ஆத்மானுபூதிய சில க்ஷேத்திரங்களே தந்துடும். அதுல ஒண்ணு பஞ்சகா க்ஷேத்திரமான திருக்கோடிக்காவல். பஞ்சகா க்ஷேத்திரத்துல திருவானைக்கா, திருநெல்லிக்கா, குரக்குக்கா, திருக்கோலக்கா, திருக்கோடிக்கா, இது பஞ்சகா க்ஷேத்திரம். இந்த அஞ்சுலையுமே எல்லாம் வசதி, எல்லாம் சிறப்பு. தீர்த்தத்தினுடைய மகிமை, க்ஷேத்திரத்தினுடைய மகிமை, இங்க இருக்கக்கூடிய மூர்த்திகளுக்கு இருக்கக்கூடிய சிறப்பு அப்படின்னு. பிரகாரத்துல நிருதி பாகத்துல இருக்கக்கூடிய பிள்ளையாருக்கு கரையேற்று விநாயகர், கரையேற்று கணபதின்னு பேர். காவிரி கரை புரண்டு ஓடுறத தபஸ் பண்ணிட்டு இருக்கக்கூடியவா இந்த ஊரையே அடிச்சுன்னு போயிடும் அப்படின்னு நினைச்சு பயப்படுறா. அப்போ அகஸ்தியர் காவேரி மணல்ல கணபதியை பிடிச்சு வைக்கிறார். இருக்கிறவாள் எல்லாத்தையும் கரையேற்றி விட்டுட்டார். அதனால அந்த விநாயகருக்கு கரையேற்று விநாயகர்னு பேர். இந்த பிள்ளையார் தரிசனம் பண்ணினா என்ன அப்படின்னா, இந்த ஜென்மாலேருந்து நம்மளை கரையேற்றி விடுற. பிறவி பெருங்கடல் நீந்தாதார் இறைவனடி சேராருன்னு. அது மாதிரி இந்த சம்சார சூழல்லேருந்து பகவான் நம்மளை கரை சேற்றுவார். அதற்கு இந்த கணபதி அனுகிரகம் பண்ணுவார்.
கோவிலுடைய புராணம், வரலாறு, சிற்பம் அப்படின்னு எடுத்துட்டோம்னா யுகங்களுக்கெல்லாம் முன்னால் ஏற்பட்டது. மந்திர தேவதைகள், மந்திரங்களுக்கெல்லாம் ராஜா யாருன்னா பிரணவம். பிரணவத்துக்கு பின்னாடி எல்லாம் போறது. அதற்கு மந்திரத்துக்கு உண்டான தேவதை தெரிஞ்சுட்டு மந்திரத்தையே நாம சொல்றதுக்கு யார் அம்மான்னா காயத்ரி. காயத்ரி இல்லாம எதுவுமே கிடையாது. காயத்ரியை ஜபிக்காமல் நம்ம எதை பண்ணினாலும் பலன் கிடையாது. காயத்ரி யார் ஜபிக்கலாம், எப்போ ஜபிக்கலாம், எப்படின்னு இருக்கு. சரியா அதை பண்ணணும். எப்ப பார்த்தாலும் பண்ணிட முடியாது. அனுஷ்டான காலத்துல பண்ணலாம். அதற்கு உண்டான தேவதைகள் யார் அப்படின்னு கேட்டா 33 கோடி தேவதைகள், 33 கோடி மந்திரங்கள். திரியத்ரிம்சத் கோடி தேவதாப்யோ நமஹா. இந்த மந்திரங்கள் எல்லாம் ஒரு நாளைக்கு தாங்களே தங்களை பரிசோதனை பண்ணி பார்த்துதான், தாங்களே தங்களை பரிசோதனை பண்ணி பார்க்கறதே துர்வாசர் கண்ணை திறந்து பார்த்து, உங்களுக்கு அந்த அதிகாரம் கிடையாது, நீங்க மந்திரம்னா அதை மட்டும்தான் பண்ணணும். வாக்கு பேசத்தான் செய்யணும், நாசி நுகரத்தான் செய்யணும், செவி கேட்கத்தான் செய்யணும்னு இந்திரியங்கள் எப்படி இருக்கோ அது மாதிரி மந்திரங்கள் அதற்கு உண்டானதை தான் பண்ணலாமே தவிர நீங்க உங்களையே பரீட்சித்து பார்த்துக்க கூடாதுன்னு அதற்கு உண்டான சக்தி அது இழந்தது. மந்திரங்களுக்கு சக்தி உண்டானதை இழந்த உடனே அந்த மந்திரங்களுக்கெல்லாம் தேவதைகள் எல்லாரும் போய் பரமேஸ்வரனை போய் பிரார்த்தனை பண்றான். எல்லா தேவதைகளும் எல்லா மந்திரங்களும், இந்த மந்திரங்களுக்கெல்லாம் அதிகாரியானவா யார் அப்படின்னு கேட்டா அதற்கு உண்டான ரிஷிகள் அத்தனை பேரும் கைலாயத்துல போய் சுவாமியை பிரார்த்தனை பண்றான். ஹே பரமேஸ்வரா, நாங்கெல்லாம் இருக்கோம், நாங்கெல்லாம் பண்ணக்கூடிய பூஜா பலன், அந்த மந்திரங்களுக்குன்னு ஒரு பலன் இல்லை. எப்படி நாம தெரிஞ்சுக்கிறோம் அப்படின்னா, இன்னைக்கு ஒரு யஜ்ஞம் பண்றத அந்த யஜ்ஞத்துல அந்த அக்னிய மந்திரம் சொன்ன உடனே அக்னி வந்துடும். ஒரு கற்பூரத்தை எடுத்து வச்சு அதற்கு ஒரு உபகாரம் பண்ணி வருதுங்கிறது இல்லை. இந்த காலத்துல அதற்குண்டான மந்திரத்தை சொன்ன உடனே வந்துடுவோம். சாதாரண ஒரு சொம்பு, உள்ள ஒரு தீர்த்தம், மேல ஒரு மாவுளை கொத்து, அதற்கு மேல ஒரு தேங்காய், ரெண்டு அக்ஷதை எடுத்து அந்த வேதம் படிச்சவா மந்திரம் சொல்றா. இமம் மே வருண சுதீகவம் மத்தியாதம் ரிடஜான்னு சொல்லி ரெண்டு அக்ஷதை எடுத்து போடுறா. வருணாஜன மகாத்தியாயாமி வருணாஜன மகாவாகஜாமின்னு உடனே எங்கேயோ இருக்கக்கூடிய வருண பகவான் தன்னுடைய லோகத்தை விட்டுட்டு இவா கூப்பிட்றாளேன்னு வந்துடுறான். என்னன்னா தெய்வாதீனம் ஜெகத் சர்வம் மந்திராதீனம் சு தெய்வத்தம். எல்லா இடங்கள்லயும் தெய்வ சக்தி இருக்கு. அந்த தெய்வ சக்தியை அழைச்சு வரக்கூடிய ஆற்றல் மந்திரத்துக்கு இருக்கு. அப்போ அவ வாண்டா வந்துடுவா. அப்படி வராத போதுதான் இந்த மந்திர தேவதைகள் பரமேஸ்வரன் போய் பிரார்த்தனை பண்றா. சமஸ்த தேவதைகளும் போய் பிரார்த்தனை பண்றா, ரிஷிகள்லாம் போய் பிரார்த்தனை பண்றா. அப்ப சொன்னாரா, நீங்க எல்லாம் போய் தபஸ் பண்ணுங்கோ.
உங்களுக்கு அங்க வந்து அனுகிரகம் பண்றேன் அப்படின்னு பரமேஸ்வரன் சொன்னார். அதற்கு எந்த இடம் அப்படின்னு தூர்வாசர் வழி காமிக்க அத்தனை பேரும் வந்து சேரக்கூடிய இடமாக இருந்தக்கூடிய இடம்தான் வேத்திரவனம்னு பிரம்பு மரங்கள் எல்லாம் ஸ்தல விருட்சமாக கூடியிருக்கக்கூடிய இடத்துல கங்கை எப்படி ஓடுறதோ அது மாதிரி காவேரி இந்த இடத்துல உத்தரவாகினியாக ஓட, அதற்கு பக்கத்துல ரிஷபதேவராகப்பட்டவர் தன்னுடைய கொம்பினால பூமியை கிளற, அந்த பூமியிலே இருந்து தீர்த்தம் வெளிவர, அந்த தீர்த்தத்துக்கு சிருங்கி தீர்த்தம்னு பேர் வைக்க, அதற்கு அருகாமையில் ஆசிரமத்தை வச்சுண்டு ரிஷிகள், அதற்கு பக்கத்துல மந்திரங்கள், இவாளெல்லாம் சுவாமியை பூஜை பண்ண, சுவாமி அந்த இடத்துல பூமியிலே இருந்து முளைத்து எழுந்த ஜோதியாக இவாளுக்கெல்லாம் அனுகிரகம் பண்ணக்கூடிய ரூபமாக திருக்கோடீஸ்வரராக எழுந்தருளி தரிசனம் கொடுக்கக்கூடிய அதி அற்புதமான ஒரு க்ஷேத்திரம். 3 கோடி சிவாலயங்களை தரிசனம் செய்த பலன் இந்த திவ்ய கஷேத்திரத்திற்கு வந்தால் உண்டாக்கி தரக்கூடிய அற்புதமான ஸ்தலம் இந்த ஸ்தலம். இந்த ஸ்தலத்துல எல்லாமே அற்புதம். ஒரு ஊர் அப்படின்னா அந்த ஊர்ல சிவாலயம் இருக்கும், விஷ்ணுவாலயம் இருக்கும். இந்த ஊர்ல சிவாலயம் உண்டு, விஷ்ணுவாலயம் கிடையாது. ஒரு ஊர்ல இருந்தால் அந்த இடத்துல ருத்ரபூமி மயானம் இருக்கும். இந்த ஊர்ல மயானம் கிடையாது. இந்த ஊர்ல யாரெல்லாம் இறக்குறாலோ அவெல்லாம் மயானத்துக்கு போக வேண்டிய அவசியம் கிடையாதான். அவளெல்லாம் எங்க மயானம் போனால் நேரா போகக்கூடிய இடம் யமலோகம். அங்கேருந்து ரப்பர் போட்டு அழிச்சிடுவாளாம். இவ வரத்துக்கு வேலை கிடையாது, திருக்கோடி காவல்ல இவ மரிச்சிருக்கா அப்படின்னு அவ கைலாயத்துக்கு போவாளாம். சிவதூதா வந்து அழைச்சிட்டு போவாளாம். அப்பேற்பட்ட ஒரு திவ்ய கஷேத்திரம். இவ்வளவு ஒரு ஆனந்தமா இருக்கக்கூடிய இந்த திவ்ய கஷேத்திரத்துல ஒரு ஸ்திரீ தன்னுடைய கணவனை கொன்னுட்டு இந்த ஊர்ல வந்து வசிக்கிறா. மகாபாதகம். எவ்வளவு அயோக்கியத்தனம் உண்டோ அத்தனையும் பண்றா. இங்க வந்து வசிக்கிறா. அவ மரிச்சுட்டா. அவ மரிச்ச பிற்பாடு யமதூதா வரா. சின்ன தப்பு பண்ணா சின்ன கான்ஸ்டபிள் வருவான், பெரிய தப்பு பண்ணா சுப்பீரியர் ஆபீசர் வருவா. இவ பண்றதோ பெரிய தப்பு. தர்மராஜாவுடைய அசிஸ்டன்ட் வர்றார் அழிச்சுன்னு போறதுக்காக. பார்த்தா அந்த பக்கம் திவ்ய விமானம் இருக்கா. இவ ரெண்டு பேருக்கும் ஒருத்தருக்கு ஒருத்தர் தகராறாம். இவ வந்து எதற்கும் யோக்கியதை இல்லாதவ, இவ இவ இவள் அனுபவிக்க வேண்டிய இன்னொரு 96,000 கோடி ஜென்மமும் எடுக்கணும்னா அவ்வளவு இருக்கு அப்படிங்கிறா. கிடையாது, இவ புண்ணியவதி, கைலாயத்துல இருந்து புண்ணியவதிப்பா. என்ன சொல்றேன்னா திருக்கோடிக்காவல்ல வந்து ஜீவன் விட்டுட்டா.
அதனால இவ புண்ணியவதி, அதனால இவளை கைலாயத்துக்கு தான் அடிச்சுன்னு போகணும்னாலா அவ ஆடி போயிட்டா. கைலாயம் வரத்துக்கு நான் தகுதியானவ கிடையாது, இங்க சுவாமிய பூஜை பண்ணி என்னுடைய பிராயசித்தத்துக்கு நான் இருந்துட்டு வரேன் அப்படின்னாலாம். இந்த ஊரினுடைய வாசம் காத்து பட்டாலே மனுஷாலுடைய எண்ணம் பஞ்சமகாபாதகங்கள் பண்ணிருக்குமே அதெல்லாம் நீங்கிவிடும். சுடுகாடு இல்லாத சிவாலயம் இருக்கக்கூடிய ஒரு ஊர் இது. அப்ப என்ன சுவாமி பண்ணுவா? இந்த ஊர்ல எல்லாரும் பிறக்கிறாளே, இறக்கவே மாட்டாளா? ஒரு கேள்வி மனசுல எழலாம் இல்லையா? அப்ப இந்த காவேரியினுடைய அக்கறையில இருக்கு, இந்த ஊருக்கு வெளியில இருக்கு, அந்த இடத்துலதான் கொண்டு போய் அவளுக்கு அந்தியஷ்டி அந்திம சம்ஸ்காரம் பண்ணுவா. இங்க விஷ்ணு ஆலயம் இல்லையே, அந்த விஷ்ணு வேற யாருமே இல்ல, இங்க இருக்கக்கூடிய ஜெகன்மாதாவான திரிபுர சுந்தரி வடிவாம்பிகை. இவளே மகாவிஷ்ணு ரூபமா இங்க இருக்கா. ரிஷிகள் எல்லாம் திருப்பதியில போய் வெங்கடாஜலபதிக்கு தரிசனம் பண்றதுக்காக தபஸ் பண்றா. அவளுக்கெல்லாம் நான் உனக்கு வேத்ரமணம்பா வெங்கடாஜலபதியா காட்சி கொடுக்குறேன்னால இங்க வெங்கடாஜலபதியா காட்சி கொடுக்குறா. உள்ள பார்த்தேன்னா சிற்பங்களுடைய அழகு நுட்பமா அத்தனை அழகு ஆச்சரியமா இருக்கும். நடராஜர், பிட்சாடனர், தட்சிணாமூர்த்தி, மகாவிஷ்ணு, பிரம்மா, துர்க்கை தனித்தனியா சொல்லலாம். கோவில் பார்த்தேன்னு கேட்டாக்க செம்பியன் மாதேவியினால கருங்கல் கட்டுமான பணிகளை அமைத்து தரப்பட்ட ஒரு புண்ணிய வேலைப்பாடு. இந்த கோவில திருப்பணி செய்யாதவாளே கிடையாது. சோழர்கள், பல்லவர்கள், கிருஷ்ணதேவராயர், மராட்டியர்கள், நாயக்கர்கள் உட்பட ஏதாவது ஒரு நிபந்தம் கொடுத்துருக்கா. காவேரியிலிருந்து தீர்த்தம் எடுத்து கொண்டாந்து ஊத்துறதுக்கு 5 குடம் தீர்த்தம் எடுத்து கொண்டாந்து ஊத்துறதுக்கு நிபந்தம், புனுகுச்சட்டம் சாத்துவதற்கு நிபந்தம், தினம் நெல்லை காய போட்டு உலர்த்தி எடுத்து வைக்கிறதுக்கு நிபந்தம், கோவில் அழகு பார்க்கறதுக்கு நிபந்தம், பூஜை பண்றதுக்கு பர்ஜாரகன் அப்படின்னு இங்க கல்வெட்டு செய்திகள் மட்டுமே 200க்கும் மேற்பட்ட அதிகமான கல்வெட்டுக்கள் கிடைத்த மகத்தான புண்ணிய பூமி. இங்க இருக்கக்கூடிய சனி பகவான் ரொம்ப ஆச்சரியம். சனி பகவானுக்கு எதிர்த்த மாதிரி தர்மராஜா. அதனால தர்மராஜா நீங்க வாசப்படி தாண்டின உடனே சித்திரகுப்தர் தன் கையில இருக்கக்கூடிய ஏட்டிலே இருந்து அவர்களுடைய பெயரை நீக்கி, இவர்கள் இங்கு வருவதற்கு தகுதி இல்லை, இவர்கள் கைலாயம் செல்லுவதற்கு தகுதியானவர்கள் அவர் சிக்னேச்சரை போட்டு கையில கொடுத்துருவார். அதற்கு சாட்சியா இருக்கக்கூடிய சித்திரகுப்தருக்கு சன்னதி. நல்லா கவனிச்சு பாருங்க, துர்வாசருக்கு சன்னதி. அகஸ்தியர் ஆனந்தமா உட்கார்ந்துன்னு இருக்கார். அம்பாள் பார்க்க பார்க்க அப்படியே இருப்பார். பைரவரோ வடுக பைரவரா இருக்கார். இதையெல்லாம் தரக்கூடிய அனுபவிக்கக்கூடிய உத்தமமான புண்ணிய பூமியாக இருக்கக்கூடிய உத்தம கஷேத்திரம் மாத்ருஹத்தி.
பிரம்மஹத்தி, குருஹத்தி, சாயாஹத்தி இதெல்லாம் நிவர்த்தி பண்ற ஒரே க்ஷேத்திரம். பரசுராமருக்கு மாத்ருஹத்தி தோஷ நிவர்த்தி ஸ்தலம். பகவான் ஸ்ரீராமருக்கு பிரம்மஹத்தி தோஷ நிவர்த்தி ஸ்தலம். பலராமர் பிப்பலாசுரன்கிற ஒரு அசுரனை சம்மாரம் பண்றத அதற்கு தோஷ நிவர்த்தி ஸ்தலம். மகா காளிக்கு ஏற்பட்டிருந்த தோஷ நிவர்த்தி ஸ்தலம்னு இதுவே தனியா சொல்லலாம். இப்படியெல்லாம் உண்டான மந்திரங்களுக்கெல்லாம் அதிகாரியான, மந்திரங்களுக்கெல்லாம் உள்ளீடான சோழ நாட்டிலே அமையப்பட்டு இருக்கக்கூடிய ஆச்சரியகரமான ஒரு சிவாலயம், நம் எல்லோருக்கும் சகல விதமான சௌபாகியத்தை தந்து அருளி செய்யக்கூடிய உத்தமமான அனுகிரகத்தை தரக்கூடிய திருக்கோடிக்காவல் சிவாலயம். ஆனந்த கோடான கோடி தரிசனம். அத்தனை பேருக்கும் சௌபாகியம். ஓம் நம சிவாய சிவாய நமவோ. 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 ஹர நம பார்வதி பதஜே.